ஆனா இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாற்று கட்சிகள் வந்து இணைக்கிறது அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. உங்க இடத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் நிகழ்ந்திருக்கா? அதுக்கு அண்ணன் சீமான் வந்திருக்காரா? என்ன சொல்லுவார்?
மாற்று கட்சியிலேருந்து வந்துண்ணா இப்போ வந்து நான் விசிகாவிலேருந்து பாமகவிலேருந்து இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு வந்து உறுப்பினர் கார்டு போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம புவனகிரி தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் ஐம்பது பேருக்கு விசிகா கட்சியிலேருந்து சரி பாமகவிலேருந்து சரி நிறைய பேர் வந்து இப்போ அண்ணனோட பேச்சை கேட்டுட்டு நல்லா இருக்குங்க, அண்ணனோட ஃபீச்சர் நல்லாயிருக்கு, நாங்கள் இவ்வளோ நாளாக தப்பு பண்ணிட்டோம், இதுக்கு மேலே வந்து உங்கள் கூட வந்து நான் செயல்படுறோம் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் நிறையா இளைஞர்கள் வந்து சேர்றாங்கண்ணா.
என்ன விஷயம்? இப்ப நீங்க ஒருத்தவங்களுக்கு போய் நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுறீங்க அப்படின்னா எந்த கருத்தை முன் வச்சு அவங்க கிட்ட பேசுறீங்க?
நான் வந்து நான் ஒருத்தவங்கள்ட்ட பேசணுன்னா அண்ணன்ட்ட வந்து நீங்கள் வந்து காசு எதிர்பார்க்க முடியாது, பிரியாணி எதிர்பார்க்க முடியாது, ப பாட்டில் சரக்கு எதிர்பார்க்க முடியாது. நாளைய ஃப்யூச்சரில் வந்து பசங்களோட லைஃபு, ப தமிழர்களுக்காக வந்து இலவச கல்வி, இலவச மருத்துவம், இதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்தால் கண்டிப்பாக அண்ணன் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்ற ஒரு ஃபீச்சரை சொல்லி கொடுத்து தான் நம்ம பண்ணுறோண்ணா. தமிழ் மக்கள், தமிழ் இனம், அதை நம்ம விடக்கூடாது. அதை வந்து நம்ம தான் பார்த்து நம்ம தான் இது பண்ணணுன்ற ஒரு
நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் வந்து ஒவ்வொரு தேர்தலும் கூடிக்கிட்டு இருக்கு.
கூட்டிகிட்டு
ஆனா வெற்றிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தொலைவுல இருக்க மாதிரி இருக்கு. அதுக்கு என்ன நான் சொல்றேன்?
இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா வந்துன்னா நம்ம நான் தமிழருக்கு வந்துன்னா இளைஞர்கள் வந்து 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 கட்சியில் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர வாக்கு வங்கிலாம் ஒன்றும் குறையில, இருக்க இருக்க அதிகரிச்சுக்கிட்டு தானே இருக்குது.
இல்ல, வெற்றிங்கிறது வாக்கு வங்கி ஏறிக்கிட்டு இருக்கு. ஆனா வெற்றிங்கிறதுக்கான விஷயங்கள் எதுவுமே போற மாதிரி தெரியலையே.
இல்லைண்ணா வெற்றி வாய்ப்பு கிடைக்குண்ணா. அடுத்த எலெக்ஷனில் வந்துன்னா வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அண்ணன் தனிச்சு நிற்கிறதால வந்து தனிச்சு நிற்கிறதால வந்து அண்ணனுக்குன்ற ஒரு இது இருக்கும். இப்போ வந்து நிறையா கட்சிகள் நினைக்கலாம், இது இந்த கட்சி இருக்குது, அந்த கட்சி இருக்குது, இவங்கெல்லாம் போனால் அப்படி வரும் இப்படி வரும்னு. அந்த இதெல்லாம் ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் போய் நிற்கிற ஆள் கிடையாது அண்ணன். தனிச்சு நின்று ஜெயிக்கணுன்ற ஒரு குறிக்கோள் அண்ணன் நிற்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி நாங்கள் இளைஞர்கள் வந்து நாங்கள் கோடிக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் நாங்கள் வந்து அண்ணன் கூட இருந்து நாங்கள் கூட நிற்கிறோம், செயல்படுறோம்.
நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சியினரை விட எந்த விஷயத்துல மாற்றம்?
வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்துக்கு போனால் பிரியாணி, இந்த கூட்டத்துக்கு போனால் சரக்கு, இந்த கூட்டத்துக்கு போனால் ஒரு நபருக்கு ஐநூறு ஆயிரம், எலெக்ஷனுக்கு ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் இப்படின்னு கொடுக்குறாங்க. இது எதுவுமே இல்லாமல் தமிழர்களை வந்து தமிழர்களுக்காக குரல் கொடுக்கறது. இந்த இலங்கை வந்து இலங்கையில் வந்து இந்த மே ப பதினெட்டுக்கு வந்து இனப்படுகொலை நாளில் வந்து ரொம்ப அண்ணன் தான் குரல் கொடுத்தாங்க. ஏகப்பட்ட கட்சிகள் குரல் கொடுத்தது குரல் கொடுத்தது ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் போய் அவனுக்கு அடிமையாக நிற்கிது, அடிமையாக நிற்கிது, அவனுக்கு விலை போகுது. ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் அவனுக்கு போய் விலை போகுது. அதெல்லாம் வந்துன்னா அண்ணன் விலை போக மாட்டார். எப்பயுமே நம்ம தமிழர்களுக்காக அண்ணன் இருந்து எல்லா விஷயமும் பண்ணுவார்ண்ணா, நம்பிக்கை இருக்குண்ணா.
தொடர்ச்சியா சீமான் அவர்கள் வந்து திரைப்படங்களை பார்த்து விமர்சனம் கொடுத்துட்டு இருக்காருன்னு ஒரு கருத்து வந்திருக்கு. அதை பத்தி உங்களுடைய பார்வை?
எப்படின்னா
தொடர்ச்சியா திரைப்படங்களை பார்த்து விமர்சனம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்னு சீமான் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு சில கட்சிகள் வந்து பிடிக்காத கட்சிகள் கூட சொல்லலாம். ஏன்னா அண்ணன் வந்தது வந்து திரைப்படம் வழியிலேருந்து வந்தாங்க அப்படி இப்படின்னு கூட பிடிக்காத கட்சிகள் பொறாமையில் கூட சொல்லலாம். அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டிய வேலை இல்லை, பெருசாக எடுத்துக்க தேவையில்லை.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லி ஒரு விஜய் சேதுபதியோட திரைப்படம் வந்திருக்கு.
திரைப்படம் வந்தது
அந்த திரைப்படத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்து வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? அவர் வந்து அதை சொல்றது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதை விட்டுட்டு மக்களுக்கான பணிக்கே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி?
இல்லைண்ணா, இப்போ அது வந்து அண்ணனுக்கு தெரியும் எது எது வந்து நல்லது எது எது கெட்டதுன்னு தெரியும். அது நல்ல விஷயத்துக்காக தான் அண்ணன் குரல் கொடுப்பாங்க, கெட்ட விஷயத்துக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குண்ணே.
நாம் தமிழர் கட்சியோடைய வெற்றி எப்போ பார்க்கலாம்?
வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கணும். அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு தேர்தலில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக வர அளவுக்கு கூட இருக்கணும். தனிச்சு நின்று எதிர்கட்சியாக வந்து எந்த கட்சி கூடயும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு விலை போகாத ஒரு தலைவர்னு பார்த்தா அண்ணன் சீமான் தான்.
தனித்துதான்.
தனிச்சு தான் நிற்பார்.